அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம ஒரு இஃப்தார் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டெய்லியும் ஒரே மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்தால் போர் அடிக்கும். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னா வீட்டில் எல்லாருமே விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. இது இஃப்தாருக்கு மட்டும் கிடையாது, சம்மர் டைம்லையும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்டாக இருக்கும், அவ்வளோ ஹெல்த்தியும் கூட. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் இளநீர் தான் வாங்கியிருக்கேன். அது ஒரு 650 ml அளவுக்கு எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இது ஒரு 2.5 கப் வரும். இப்போ இதோட பவுடர் பண்ண அகர் அகர் 5 கிராம் சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட பவுடர் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நீங்கள் ஸ்ட்ரிப்ஸாக யூஸ் பண்ணுறீங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சு நல்லா கொதிக்க விடலாம். அகர் அகர்லாம் நல்லா கரைஞ்சி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அகர் அகர் நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு ஒரு 1/4 கப் சுகர் சேர்த்துக்கிறேன். இப்போ இது ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் ஹாஃப் கப் மட்டும் ஒரு ட்ரேல ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்த லேயருக்கு நான் 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு 5 கிராம் agar agar powder சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அகர் அகர் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு பிறகு ஒரு 1/4 கப் சுகர் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு 1.5 கப் அளவுக்கு திக்கான தேங்காய் பால் சேர்த்துக்கோங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கு பிறகு கொதிக்க விடக்கூடாது, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஃபைனலாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சால்ட் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்மளோட செகண்ட் லேயரும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இதுல இருந்து ஒரு ஹாஃப் கப் எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு லேயரையும் நம்ம செட் பண்றப்போ ஃபர்ஸ்ட் லேயர் ஃபுல்லா செட் ஆயிடக்கூடாது, மேலே மட்டும் செட் ஆகி வரணும். ஃபுல்லா செட் ஆக விட்டுட்டோம்னா ரெண்டு ஃப்ளேவரும் தனித்தனியா பிரிஞ்சு வந்துடும். அதனால ஒரு 5 மினிட்ஸ் கேப்ல நம்ம ரெண்டு ஃப்ளேவரையும் மாத்தி மாத்தி நம்ம ஃபில்டர் பண்ணி ஊத்திக்கலாம். அடுத்தடுத்து லேயர் செட் பண்றப்போ பொறுமையா ஊத்துங்க, இல்லாட்டி ரெண்டு ஃப்ளேவரும் மிக்ஸ் ஆயிரும். இப்போ ஃபைனலா எல்லா லேயரையும் செட் பண்ணியாச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோம்னா நல்லா டேஸ்டான ஹெல்த்தியான agar agar pudding ready ஆயிருச்சு. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.